மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற நிகழ்ச்சியிலே நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், அதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அருந்தியது, அங்கே அந்த பொருள் உள்ளே என்ன இருக்கிறது? நாம் உணவை நன்றாக வாயிலிட்டு மென்று அதை திரவமாக மாற்றி கூழாக நீராக அதை உள்ளே தண்ணீர் போல குடிக்க வேண்டும். கெட்டியாக வாயிலே போட்டதை நீராக மாற்றி உள்ளே செலுத்த வேண்டும். அருந்துதல், அதான் அதுக்கு அர்த்தம், அருந்துதல். நம்ம என்ன பண்ணுறோம்? லப்பு லப்புன்னு அள்ளி போட்டுக்கிட்டு ஓடுறோம், சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைங்கிறோம். அதை விட கொடுமை, பிள்ளைகளை வளர்க்குறதே வேன் வந்துடுது, சீக்கிரம் இந்தா போட்டு வாயில் துருத்து அவசர அவசரமாக அதை முழுங்க வச்சு அதை வேனில் ஏற்றி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற பழக்கிறோம். பழக்கிறதே தப்பாக பழக்கிறோம். சாப்பாட்டை நன்றாக வாயிலிட்டு மென்று சாப்பிட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க தவறி விடுகிறோம். அவசர அவசரமாக சாப்பிடு சாப்பிடு வேன் வந்துடுது, சாப்பிடு சாப்பிடு பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகிடுது. இப்படியே வளர்த்து உணவை வாயிலிட்டு மென்று கூழாக்கி அருந்துகிற பழக்கத்தை இல்லாமல் செய்துவிட்டோம். அப்படி உணவை திரவமாக மாற்றி அருந்த பழகி கொண்டால் அது எப்படி அற்றது போற்றி உணின் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. அருந்தியது அற்று, அதாவது சாப்பிட்ட உணவானது நம்ம உடலுக்குள் அசிமுலேட் ஆகிடணும். அற்று போதல்னா வெறும் செரிமானமாதல் மட்டுமல்ல, அது உடலாக மாற்றமடைய வேண்டும். அருந்தியது அற்று, அது உடலுக்கு எந்த கெடுதியும் விளைவிக்காமல் உன் உடலிலே ஒரு உன் உடலில் சத்தாக அது மாறி உன்னோடு கலந்து விடுமையானால், அப்படி கலக்கத்தக்க உணவை போற்றி உண்ணுவாயானால் மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு. மருந்து வேணான்னா என்ன அர்த்தம்? நோய் இல்லைன்னு அர்த்தம். நோய் இருந்தால் தானே மருந்து வேணும். நோயை வர வைப்பது எது? முறையாக சரியாக உணவை உண்ணாமல் இருப்பது. என்ன உணவு என்று வள்ளுவன் சொல்லவே இல்லை. இந்த பத்து குறளிலும் இன்ன உணவை சாப்பிடுங்கன்னு வள்ளுவர் சொல்லவே இல்லை. ஆனால் உணவை எப்படி சாப்பிடுவது, எவ்வளவு சாப்பிடுவது என்பதை பற்றி மட்டும் சொல்லுகிறார். ஆக அருந்தியது அற்றது போற்றி உணின் முதல் சூத்திரம், உணவை வாயிலிட்டு நன்கு மென்று கூழாக்கி திரவமாக்கி சாப்பிட பழகி கொள்ளுங்கள். அப்போ அது எத்தனை தடவை சார் மெல்லணும்?
வாயிலிட்ட உணவை எவ்வளவு தூரம் மென்னா அது கூழாகும், எல்லாத்துக்கும் கணக்கு கேட்போம். நாம சொல்லி வாயிலிட்டதை கூழாக்கி முழுங்கன்னா நமக்கு தெரியாது எத்தனை தடவை சார் மெல்லணும். அதுக்கு பல கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒருவர் சொல்லுவார், முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கிறது, முப்பத்தி ரெண்டு தடவை மென்று முழுங்க வேண்டும் என்று சொல்லுவார். இன்னொருவர் சொல்லுவார், வாயிலே உணவை இட்டால் குறைந்தது பதினைந்திலிருந்து இருபது முறையாவது மென்று சாப்பிட வேண்டும் என்று சொல்லுவார். என்னுடைய அனுபவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாயிலிட்ட உணவு அரிசி சாதமாக இருந்தால் ஒரு இருபதிலே இருந்து இருபத்தைந்து தடவை மென்றாலே போதும், அது கூழாகிவிடும். நன்றாக கூழ் போல தண்ணீர் போல மாறிவிடும். அது ஒரு கீரை இருக்கிறது, இப்போ அகத்தி கீரை இருக்கிறதுன்னு வச்சுக்கொள்ளுங்க, முருங்கைக்கீரை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை அகத்திக்கீரை இருபது தடவை முப்பது தடவை நாற்பது தடவை மென்னிங்கன்னா அது கூழ் ஆகவே ஆகாது. குறைந்தபட்சம் நூறு முறை மெல்ல வேண்டியிருக்கும், அப்பொழுதுதான் அது கூழாகும். நீ முயற்சி பண்ணி பாருங்க, தெரிந்து கொள்வீர்கள். சில நார்ச்சத்துடைய காய்கறிகள், இப்போ பீன்ஸ் இருக்கிறது, அவரைக்காய் இருக்கிறது. இந்த அவரைக்காயெல்லாம் குறைந்தது எழுபதிலிருந்து தொண்ணூறு முறை எண்பது முறை மென்றால்தான் அது கூழாகும். இது உண்மையா? ஆச்சரியமாக இருக்குல்ல? நீங்கள் முயற்சி ஒரு பரீட்சித்து பாருங்களேன், என்ன எவ்வளவோ பரீட்சை பண்ணுறீங்க, இதை பண்ணி பாருங்களேன். வாயிலிட்ட உணவை நன்றாக மென்று அது கூழாக வேண்டும். அப்போ எத்தனை தடவை மெல்றதுன்னு ஒரு ஃபார்முலா சொல்லிவிடுறேன். அப்போ நீங்கள் எல்லாம் இதை பின்பற்ற ஆரம்பிச்சுப்பீங்க. எத்தனை முறை மெல்லலாம்? ஐம்பது முறை வென்று விழுங்குவதுன்னு வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி டைம்ஸ் வாயில் ஒரு கவள உணவை போடுறோம். போட்ட உடனே அதை நன்றாக குழ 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 என்று வாயிலிட்டு மெல்ல வேண்டும். நாம் என்ன பண்ணுறோம்? கன்வேயர் பெல்ட் மாதிரி வாயில் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கும். பாதி குழ குழன்னு, பாதி மென்னது, பாதி மேகாது, பாதி பாதி மென்று கூழானது, பாதி அப்படியே. இன்னும் சில பேர் சொல்லுவார்கள். இதை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.